விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மரணம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. இதை தடுக்க என்ன நடவடிக்கை தேவை என்பது குறித்து தமிழக விவசாயிகள் சங்க தலைவர் மாஃபா சின்னதுரையிடம் எமது திருச்சி செய்தியாளர் மகாலிங்கம் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
விவசாய நிலங்கள் பிளவுற்று நீரின்றி காய்ந்து கருவாடாகக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் இந்த விவசாய நிலங்களை பார்த்து விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளும், அதாவது போல மன உளைச்சல் ஏற்பட்டு இறந்து போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. இதுவரை எண்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்திருக்கின்றனர். இந்த விவசாயிகளின் இறப்புகளை குறைப்பதற்கு, அதை தடுப்பதற்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழக விவசாய சங்கத்தின் தலைவர் மாப்பா சின்னதுரை அவர்கள் நம்ம இருக்கலாம், அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சார், இந்த விவசாயிகளுடைய மரணம் என்பது அதிகரித்து கொண்டே வருது, இதை தடுக்க என்ன மாதிரி நடவடிக்கை வேணும்?
உடனடியாக கூட்டுறவு கடன், தேசிய வங்கி கடன், தனியார் வங்கி கடன் அனைத்தையும் முதலிலே தமிழக அரசு ஒட்டுமொத்தமாக மத்திய அரசிடம் அணுகி அனைத்து கடன்களையும் ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்து இனி எதிர்காலத்தில் விவசாயம் என்பது பாதிக்கப்படாமல் இளைஞர்களை விவசாயத்திற்குள் அறிவியல் பூர்வமாக கொண்டு வர வேண்டுமானால் முழுமையாக பயிரிட்ட விவசாய பயிர்களுக்கு முழுமையாக பயிர் மானியம் வழங்கினால்தான் விவசாயிகள் மன உளைச்சலிலிருந்து தற்கொலை செய்வதையும் மாரடைப்பு ஏற்பட்டு சாவதையும் தடுக்க முடியும் என்பதை உறுதிப்பாட்டோடு சொல்லிக்கொள்கிறோம். அதே நேரத்தில் மத்திய அரசு மெத்தனம் காட்டாமல் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைப்பதிலும் காவிரி நீர் பங்கீட்டு குழுவை அமைப்பதிலும் காலம் தாழ்த்த தாழ்த்த இன்னும் எங்கள் விவசாயிகள் இந்த காவிரி பாசன பகுதியிலே அதிகமாக தற்கொலைக்கு ஆளாவார்கள். இதனை உடனடியாக தடுக்க வேண்டும். இந்த தற்கொலை என்பது இப்பொழுது காவிரி பாசன பகுதி பகுதியை மட்டுமல்ல, மற்ற பகுதிகளில் இருக்கிற கேணி பாசன விவசாயிகளை கூட இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மணப்பாறை, பெரம்பலூர் பகுதியிலே இன்றைக்கெல்லாம் பல விவசாயிகள் மரணமடைந்திருக்கின்றார்கள். உடனடியாக மாநில அரசு விவசாய பயிரை பார்த்து, வாடிய பயிரை பார்த்து மரணமடைந்த, மாரடைப்பால் மரணமடைந்த, தற்கொலை செய்து கொண்ட, தூக்கு போட்டு கொண்ட விவசாயிகள் குடும்பத்துக்கு ஒரு பத்து லட்சமாவது இழப்பீடு வழங்க வேண்டும்.
சார், இப்போ வந்து முதலமைச்சர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது வறட்சி பாதித்த மாவட்டங்களை வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் வந்து ஆய்வு செய்யணும், இதுக்கு உயர்மட்ட குழு ஒன்று அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கு மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நெல் பயிர் காய்ந்த பயிர்களுக்கு இருபத்தையாயிரம் இழப்பீடு வழங்கப்படும் என்கின்ற ஆறுதலான வார்த்தையை சொல்லியிருக்கின்றார்கள். வரவேற்கிறோம், வாழ்த்துகின்றோம், நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மூலமாக ஆய்வு செய்வோம் என்று சொல்லுகின்றார்கள். ஒரே ஒரு நெல் பயிரை மட்டும்தான் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள். பயிர் என்பது இந்த காவிரி டெல்டாவிலே மட்டும் பாதிக்கப்படவில்லை, மற்ற மானாவாரி பகுதி பகுதிகளிலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. நெல் பயிர், வாழை, கரும்பு, கோரை, கொடிக்கால், மக்காச்சோளம், பருத்தி போன்ற பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நஞ்சை புஞ்சை மானாவாரி அனைத்து பயிர்களுக்கும் சென்னை மாவட்டம் நீங்களாக அனைத்து மாவட்டங்களில் இருக்கின்ற அனைத்து விவசாய நிலங்களுக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் நிவாரணம் சென்று அடையும்படியான சூழ்நிலையை தமிழக அரசு நிலைப்பாடை எடுத்தால் எடுத்தால்தான் விவசாயிகளுக்கு ஒரு ஆறுதலான சூழ்நிலை ஏற்படும் என்பதை இந்த நேரத்திலே தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.